மேடை வந்தாவே ஒரு தைரியம் வேணும். அவங்களுக்கு பொன்னாடை பொருத்துவது நம்ம வழக்கம். வாழ்த்துக்கள். ஏன்னா மேடை ஏறுவது அவ்வளவு சுலபமான விஷயம் இல்லை. கடவுளுடைய அனுகிரகம் வேணும், தைரியம் வேணும். அதுக்காகவாது இந்த பொன்னாடை.
அவையோருக்கும் சபையோருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரசோதயாத். புத பகவானோட காயத்ரி மந்திரம். நம்மளோட ஜோதிடம் அப்படின்றதுல சம்மந்தப்படும் போது புதன் தான் முக்கியம். அதே போல இங்க இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு புதனாக தான் இன்னைக்கு இருக்கிறோம் அப்படின்றதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. அதுதான் நான் ஃபர்ஸ்ட் எல்லாருக்குமே என்னுடைய வணக்கத்தை சொல்லிக்கிறேன், இந்த புத பகவானோட ஒரு மந்திரத்தை சொல்லி. அடுத்து நம்ம ஒரு ஜோதிட அமைப்புகள்ல ஒரு புத பகவான் நம்மளோட ஜாதகத்துல ஆட்சி உச்சம் பரிவர்த்தனை ஒரு குரு சுக்கிர தொடர்பு மற்ற எல்லா விஷயங்களும் இருக்கும்போது அந்த புதனோட வலுவை பொறுத்து ஒவ்வொருத்தவங்களோட ஜோதிட ஞானம் அப்படின்றது இருக்கும். கேதுவோட இருக்கும்போது ஒரு அந்த தாந்திரிக பரிகார அமைப்புகள் புதனோட சேர்ந்து இருக்கும். குரு பகவானோட சேர்ந்து இருக்கும்போது அருள்வாக்கு ஜோதிடம் அமைப்புகள் அப்படின்றது கண்டிப்பாக ஒரு நல்லா இருக்கும் அப்படின்றதுதான். இதே போல ஒரு புதன் ஒரு பரிவர்த்தனை 8, 12ஆம் இடங்களோடு புதன் வந்து ஒரு வலுத்து நல்லா இருக்கும்போது ஒரு ஆராய்ச்சி ஜோதிடம் அப்படின்றது இருக்கும். குரு பகவானோட சம்மந்தப்பட்டு புதன் உங்களுக்கு வலுத்து நல்லா இருக்கும்போது ஒரு பாத்தீங்கன்னா இந்த கிளாஸ் நடத்துறாங்க இல்லையா, ஒரு டீச்சிங், அந்த மாதிரியான ஒரு ஜோதிடம் அப்படின்ற அமைப்புகள் நல்லாவே இருக்கும் அப்படின்றதையும் இருக்கு. மற்றபடி காலையில இருந்தே எல்லாருமே ஜோதிட ஆசான்கள் எல்லா விஷயங்களையுமே நிறைய சொல்லிட்டாங்க. லாஸ்ட் டைம் அப்படின்றதுனால நிறைய விஷயங்கள் எடுத்து வந்திருந்தோம். எல்லாருமே அவங்க சொல்லிட்டாங்க. ஏர்லியரா நம்ம பண்ணியிருந்தோம்னா நம்ம கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் பேசியிருக்கலாம். வாய்ப்பு கொடுத்த ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றி அப்படின்றதையும் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.